ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் தேவகின்ற அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். ஸோ இந்த hospital எங்கே இருக்குன்னா, மதுரையில் வந்து காளவாசல் ரோட்டில் இருக்குது. ஸோ என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னோடய அக்கா கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் ஒரு பிளாக் இருக்குதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்னு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தோம். இந்த ஹாஸ்பிட்டலில் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து அதுக்குண்டான ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுவா நமக்கு வந்து சேங்ஷன் ஆயிருச்சு. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலோட ரூல்ஸ் ஐம்பதாயிரரூவா கட்டணும் அப்படின்னாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் ஒரு ஐம்பதாயிரரூவா கட்டணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம எதையும் யோசிக்காமல் ஃபஸ்ட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐம்பதாயிரம் கட்டியாச்சு. ஸோ எல்லா டெஸ்ட்டும் எடுத்து முடிச்சுட்டாங்க. எடுத்து முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் வந்து இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவரில் பண்ணிடுவோம், நீங்கள் எதுவும் சாப்பிட வேணாம் அப்படின்ட்டாங்க.
போட்டா இந்த தங்கச்சி இல்லையா?
சரின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷனுக்காண்டி நாங்களும் தயாராக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
வீடு வந்து நானு.
இது மாத்திரம் இல்லாமல் அந்த மொட்டை வயலில் வண்டியை வேறு தள்ள விட்டாருப்பா.
அது எட்டு போன வண்டி எது தள்ளிட்டு இருந்தீங்க, அங்கே போய் தூக்கி கப்பக்கிழங்கு போட்டு வர வேண்டியது.
அதே நான் சொல்லிட்டேன் நானே அதே நான் சொல்லிட்டேன் கப்பல் வாங்கி போட்டு
டோர் லாக் பண்ணாங்க.
அந்த எமர்ஜென்சிக்காண்டி வர்றதுக்காண்டி.
டோர் அப்போ அவங்க வந்து எமர்ஜென்சி அவங்க வந்து பார்ப்பாங்க வைப்பாங்க. அவங்க என்னது அவங்களோட டைமிங் கணக்கு பண்ணி வருவாங்க.
இப்போ யார் லாக் பண்ணது? அவர் தான் லாக் பண்ணார். அந்த சொல்லுவாங்க. என்ன சொல்கிற?
அந்த ஆளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
நேற்று லாக் பண்ணது இவர், நேற்று லாக் பண்ணது இவர்.
லூசு மாதிரி இருந்தாலும் லாக் பண்ணாலும் அப்புறம்
உங்கள் கூட சேர்ந்தா லூசு மாத்திரம் இல்லை, எல்லாமே ஆயிடுவாங்க.
இல்லைப்பா, இத்தனை போல விவரமானவர் செய்யக்கூடாதுல்ல இவரு.
யாரு வரமாட்டோடா.
இல்லையா ஜீரோ லூசா?
ஸோ கரெக்டாக ஒரு ரெண்டரை மணிக்கெலாம் வந்து ஆஞ்சியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீல் சேரில் வச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ஆஞ்சியோ பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஆகும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஆப்ரேஷன் தேட்டர் வர போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அவர் உள்ளே கூட்டு போயிட்டு எங்களை வெளியில் அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ நாங்கள் உட்காந்துருக்க இடம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவகி ஹாஸ்பிட்டலோட கேன்டீன். ஸோ வந்து இப்போ ஆஞ்சியோ பண்ண கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி என்ன சொல்ல வந்துட்டேன்னா, அதாவது வந்து ஸ்கீம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுவா வந்து ஸ்கீமில் வந்துருச்சு. அதாவது முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் ஆஞ்சியோ பண்ண ஒரு ஸ்டென்ட்டுக்கு வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூறுவா வந்துருச்சு. அப்படி இருந்தாலும் வந்து இங்கே ரிசப்ஷனில் வந்து ஐம்பதனாயிரரூவா கட்டுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதனாயிரரூவா கொடுத்தோம். ஐம்பதனாயிரரூவா கொடுத்ததுக்கு அதுக்கு நாங்கள் பில்லு கேட்டோம். பில்லு இல்லைன்ட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால், இல்லை இது வந்து ஸ்கீமில் பண்ணால் பில்லு கிடையாது அப்படின்னாங்க. சரி ஓகே, அந்த அமௌண்ட்டை வந்து நாங்கள் கார்டுலேயோ இல்லை ஜிபே பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், ஜிபே கார்டு எதுவுமே கிடையாது, நீங்கள் ஒன்லி கேஷ் அப்படின்னு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ நமக்கு டாக்டர் வந்து கொஞ்சம் நெருங்கின டாக்டர்னால அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும் கட்டுங்க, அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் அப்படின்னாரு. ஸோ டாக்டர் வந்து டாக்டரோட ட்ரீட்மெண்ட்டும் அதை வந்து எதையுமே குறை சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது. ஸோ நேற்று ஃபுல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஒன் ஹவருக்கு ஒருக்கா வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லி ப்ரெஷர் பார்க்குறாங்க, இசிஜி பார்க்குறாங்க, ப்ளட்டு எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த ஐம்பதாயிரம் எதுக்கு வந்து எங்களை வந்து வித்தவுட் பில்லில் கொடு வாங்கினாங்கன்னு தெரியல.
ஸோ மற்றபடி ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது, நீட்டாக இருக்குது ட்ரீட்மெண்ட்டு. ஸோ ஹாஸ்பிட்டலுமே சூப்பராக இருக்குது, எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே இருக்குது இங்கே. எல்லா நோய்க்குமே இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதிலெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஆஞ்சியோ பண்ணிவிட்டு வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். என் கூட இப்போ தலைமறைவாக உட்காந்துருக்கு ஜெயிலானி. ஸோ கரெக்டாக வந்து ஒரு ஒன் ஹவரில் வந்து ஆஞ்சியோ பண்ணி இங்கே வந்து ஐசியூ கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஐசியூக்குள்ளே யாரையுமே விட மாட்டேன் அப்படின்னாங்க. ஸோ சும்மா வந்து போய் பார்த்துட்டு மட்டும் வந்துருங்க, இங்கே இருக்கக்கூடாது, எல்லாம் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க.
வழி வந்துருச்சா?
சரின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அவரை பார்த்துட்டு ஸோ அவர்கிட்ட பேசிவிட்டு அங்கேருந்து இப்போ கிளம்பி இப்போ நம்ம கொடுத்த ரூமை வந்து அவங்க வெக்கேட் பண்ணிட்டாங்க.
அதே ப்ளே பண்ணிட்டாங்க. கை தெரியுதா? இந்த இது மட்டும் தெரியும்.
ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஐசியூவில் இருப்பாங்க.
சரி, அது
அதனால் வந்து இன்றைக்கி ரூம் கிடையாது. ஸோ இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம வெளியில் தான் தங்குற மாதிரி இருக்கும்.
சொன்னாரா டாக்டர் உங்கள்கிட்ட நான்வெஜ் சாப்பிட?
ஸோ அடுத்த நாள் வந்து நமக்கு வந்து ரூம் கொடுத்துருந்தாங்க. ரூமே வந்து அதே ரூம் தான், நம்ம ஆல்ரெடி தங்கியிருந்த ரூம் தான். ஸோ ரூமில் வந்து ஏசிலாம் இருக்குது. ஆனால் கூட தங்குறவங்களுக்கு ஒரு தலானி கூட தர மாட்டேன்றாங்க. சரி ஓகே, நல்ல ட்ரீட்மெண்ட்டாக இருந்துச்சு, நல்ல நீட்டான அவருமே இப்போ நல்லா இருக்கிறாரு. என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்றதுல வந்து ஒரு ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஃபைலை வந்து நம்மள்ட்ட கொடுத்து ஸோ நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாங்க. நீங்கள் வந்து காப்பீட்டில் பண்ணனால உங்களுக்கு ஜெராக்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். இதுவே வந்து நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டை கட்டியிருந்தால் நாங்கள் உங்களுக்கு ஒரிஜினலே கொடுத்துருவோம் அப்படின்னாங்க.
இதில் ஒவ்வொன்று எடுங்க.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ்லாம் எடுக்க வந்து உள்ளுக்குள்ளே ஜெராக்ஸ் கடை இருக்குது.
இதில் ஒவ்வொன்று, இதில் ரெண்டு ரெண்டு.
ஸோ உள்ளுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்தோன்னே நம்மளுக்கு ஜெராக்ஸ் காப்பி எல்லாத்தையும் ஒவ்வொன்று கொடுத்துட்டாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்க அந்த கேன்டீனை சொல்லி ஆகணும். கேன்டீனில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாப்பாடு எல்லாமே நீட்டாக இருக்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல், தோசை இந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். ஈவினிங் மதியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் இருக்கும். ஈவினிங் நைட்டு வந்து சப்பாத்தி, இட்லி இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சு. ரேட்டுமே வந்து ஓரளவுக்கு வந்து கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
கொஞ்சம் ஒரே பீஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
மெடிசன் வாங்குறதுக்கு வந்து மருந்து சீட்டு நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. ஸோ கீழே வந்து மெடிக்கல் இருக்குது. ஸோ நம்ம அதை மெடிசன் வந்து வாங்கிட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அப்படி நான் மெடிசன் வாங்க போகிறப்ப தான் இவங்கள பார்த்தேன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போல் இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு மூவாயிரரூவா கட்டணும் அப்படின்றாங்க அந்த ஹாஸ்பிட்டலில். ஸோ அந்த மூவாயிரரூவா கூட எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. ஸோ அது இந்த பையனுக்கு ஒரு பிரச்சனை, அதில் பணம் கட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கொஞ்சம் வருத்தமாயிருச்சு அதை பார்த்துட்டு. சரின்னு சொல்லிட்டு மெடிசனை வாங்கிட்டு நானும் மேலே வந்தேன். மேலே வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தா ஒரு ஃபேமிலி வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவங்க அப்பாவுக்கு வந்து ஒன்றும் முடியாது, கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க போல இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கே அதை பார்த்து சங்கடமாயிருச்சு. hospital லைஃப் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. hospital லைஃப் நமக்கு வரக்கூடாது. ஸோ வராமல் இருக்கிறதுக்காண்டி இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். ஸோ இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து வருத்தப்படுறவங்களுக்கு ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.